சின்னவங்களை வந்து தொடர்ந்து வீட்டுக்குள்ளே வச்சுக்கிறது ரொம்பவுமே கஷ்டமான விடயம். எப்போ பார்த்தாலும் ஏதாவது கேட்டுகிட்டு இருப்பாங்க, வெளியே போகணும் பண்ணுவாங்க, விளையாடணும் பண்ணுவாங்க. நாங்கள் வழமையாக ஏதாவது பெரிய ஒரு லீவு வந்துச்சுன்னு சொன்னால் நிச்சயம் வந்து வெளியில் போவோம். எங்கேயும் எங்கேயும் ஒரு பார்க்குக்கோ இல்லைன்னு சொன்னால் எங்கேயாவது சாப்பிட போவோம். இன்றைக்கு வந்து போகிறதுக்கு பெரிய இடம் ஒன்றும் இருக்குது இல்லை. அப்போ நாங்கள் தூர போவோம் ஒரு மாதிரி இருந்து அப்போ நாங்கள் சரி ஓகே கிட்ட போவோம்னு சொல்லி பார்த்துட்டு ஒரு இடத்துக்கு போக போகிறோம். இப்போ தான் வந்து புதுசாக எல்லாம் திறந்துருக்குறாங்க. இதுதான் எங்களோட சாவச்சேரி, சாவச்சேரி நகர், சாவச்சேரி சிட்டின்னு சொல்லுவோம். இது பெரிய ஒரு இப்போ கொஞ்சம் கொஞ்சம் எல்லா கடைகளும் வந்துட்டுது, நிறைய கடைகள் வந்துட்டுது. இப்போ எல்லாமே வந்து இங்கே வந்தபடியாக கொஞ்சம் யாழ்ப்பாணம் போகிறதுல எல்லாருமே இங்கேயே தங்களோட தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. நிறைய பேங்க்ஸ் இருக்குது, அதே போல் நிறைய கடைகள் வந்துட்டுது புதுசு புதுசாக.
நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் சாவச்சேரியில் நிற்கிறோம். சாவச்சேரியில் வந்து இப்போ புதுசாக ஒரு பூங்கா திறந்துருக்கிறாங்க. சின்ன பிள்ளைகளுக்கானது, நகரசபைக்கு சொந்தமான ஒரு பூங்கா, அரச சொத்துண்டு. நிறைய பேர் வந்து நிறைய தூரம் போய் தான் வந்து எல்லாம் பார்ப்பாங்க. இப்போ யாழ்ப்பாணம் போகணும், இப்போ இது எங்களோட ஊரில் வந்திருக்கு. அப்போ நான் கட்டாயம் எங்களோட ஊரில் வந்தது, மற்ற நாங்களும் சின்னவங்களோட இருக்கிறபடியாக இது எங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும். யாழ்ப்பாணத்துக்கு போய் தான் எல்லாம் பார்ப்பாங்க. இனி இங்கேயே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். என்னென்ன இருக்குது, என்ன மாதிரி செய்திருக்கிறாங்க எல்லாமே பார்க்க போகிறோம். வாங்க தொடர்ந்து பார்க்கலாம்.
ரொம்பவே வந்து அதிக பணச்செலவோட தான் இந்த பூங்கா வந்து செஞ்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த அமைப்பெல்லாம் செய்கிறது ரொம்ப காசு, வெளிநாட்டவர்களோட உதவியோடு செய்திருக்கணும்னு நினைக்கிறேன். எனக்கு இது சம்மந்தமாக தெரியலை. நான் இது சம்மந்தமாக தெரிஞ்சுன்னு சொன்னால் கட்டாயம் கொமெண்டில் போட்டு விட்றேன். ரொம்பவுமே வந்து ஒரு தனியாருக்கு சொந்தமான ஒரு பார்க் மாதிரியே ஒரு அழகாக வந்து செய்திருக்கிறாங்க. சில பேரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சில அரசு இதுன்னு சொன்னால் சில பேர் சொல்லுவாங்க அப்படி இருக்கும் இப்படி இருக்குமான்ட்டு. உண்மையிலேயே வந்து ஒரு அதிக பணம் போட்டு செய்த ஒரு இடம்தான். ரொம்பவும் அழகாக இருக்குது. அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த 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 ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் நிறைய ஆக்டிவிட்டிஸ் செய்யலாம். சின்ன பிள்ளைகளுக்கு தெரியும், சரக்கீஸ் இருக்குது, அது மாதிரி ஏறி போகலாம், மலை ஏறுறது அப்படியான ஆக்டிவிட்டி எல்லாமே வந்து இந்த ஃபுல்லாக இந்த செட்டப்பில் இருக்குது. ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கும். இப்போ நாங்கள் எல்லா பார்க்லேயும் பார்த்தா இப்படி பார்த்துருப்போம். ஆனால் இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்திருக்கிறாங்க. அதை விட கொஞ்சம் பெரிய அளவில் இருக்குது, பெரிய ஒரு பிரமாண்டமாக செய்திருக்கிறாங்க. ஒரு ஒரு இதுலேயே ஒரு முப்பது நிமிஷம் நாற்பது நிமிஷம் விளையாடக்கூடிய மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி இங்கால சின்ன சர்க்கீஸ் வச்சுக்கிறாங்க, சின்ன பிள்ளைகள் சறுக்கக்கூடிய மாதிரி. அங்கால மேலே கொஞ்சம் அங்கால சுற்றி சுற்றி வர மாதிரி சர்க்கீஸ்கள் இருக்குது. செக்யூரிட்டி கார்டெல்லாம் போட்டுக்கிறாங்க. இப்போ தான் திறந்து நினைக்கிறேன், ஒரு டூ டேஸ் வரும். டியாக்கு வந்து ரொம்பவுமே ஹாப்பி. டியா டியாக்கு பா எங்கே இருந்தாலும் போகணும்னா எங்கே வெளியில் போக மாட்டேன்னு சொன்னால் உடனே சொல்லுவாள் சரக்கீஸுக்கு போகணும்னு சொல்லி. பார்க்கன்னு சொல்ல மாட்டாள், சரக்கீஸ்ன்னு சொல்லுவாள். நாங்கள் தூர இடத்துக்கு போகிற இல்லை, நிறைய தூரம் போகிற இல்லை. இப்போ கூட கிளிநொச்சியில் ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சுது. ஒரு அம்மாவும் ஒரு குழந்தையும் வந்து பஸ்ஸில் இறந்துருந்தாங்க. நான் முதலே வந்து லாங் ட்ரிப் போகிறதில்ல, போ பைக்கில் போகிறது ரொம்ப கஷ்டம். ஒரு ஆள் நித்திரியானா ஒன்றும் செய்யலாம் போயிடும். அப்போ நாங்கள் ரெண்டு பேரையுமே பார்த்துக்கொள்ளணும். அப்போ நாங்கள் பெரிய ச தூர அளவுக்கு போகிறதில்ல. எங்கேயும் பீச்சுக்கோ இல்லைன்னு சொன்னால் வேறு ஒரு பெரிய பார்க்குக்கோ எங்கேயும் தூரம் போகிறதில்ல. எங்கேயும் போகிறோம்னாலும் பெரும்பாலும் பஸ்ஸை தான் நாங்கள் வந்து செலக்ட் பண்ணுவோம் தூரம் போகிறோன்னு சொன்னால் சேஃபுக்காண்டி. இப்போ இது வந்து எங்களுக்கு கிட்ட வந்தபடியாக, இப்போ நாங்கள் சாவச்சேரியில் இருக்கிறபடியாக, இது சாவச்சேரியில் இருக்கிறபடியாக எங்களுக்கு இப்போ ஒரு டூ வீக்ஸுக்கு ஒருக்கா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குழந்தைகளை கூட்டிக் கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு நல்ல ஒரு இடம்.
இது ஒரு தேவையான ஒன்று, கட்டாயம் இப்படியான இடம் வந்து தேவை. இதுக்கு பக்கத்தில் சின்ன சின்ன கடைகள் வந்துன்னு சொன்னால் இனி இது ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு பிளேஸாக வரும். ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு நல்லா இருக்கும். சின்ன பிள்ளைங்கள பர்த்டே ஷூட்டுகள் எடுக்கிறதுக்கும் இது வந்து நல்லா இருக்கும். இப்படி ஒரு பார்க் இங்கே வரணுமென்ட்டு கஷ்டப்பட்டு செஞ்ச எல்லாருக்குமே உண்மையிலேயே நன்றி. நிறைய பேருக்கு வந்து இது பிரியோசனமாக இருக்கும். இதில் வந்து பணம் வந்து சில அவங்க வேண்டுவாங்க, கொஞ்சம் அதை கொடுக்கணும்னு சொன்னால் இதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படும். ஒரு ஐம்பது ரூபாய் நூறுரூவாய் தான் இருக்கும் பெரும்பாலும். அதை கொடுத்தா உண்மையிலேயே அவங்க வந்து இதை அழகாக வச்சுருப்பாங்க. இதை தொடர்ந்து மெயின்டைன் பண்ணுறதுலாம் இருக்குது. எல்லா பார்க்கையும் ஓப்பன் பண்ணிடலாம், ஆனால் அதை சரியாக மெயின்டைன் பண்ணணும். இதை அவங்க சரியாக செய்தாங்கன்னா இதால் நல்ல வருவாயும் வரும், அதை விட மக்களும் வந்து இங்கே கூட வருவாங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இனி நாங்கள் ஒன்று ஒன்றா பார்ப்போம் என்னென்ன இருக்குன்னு சொல்லி இருக்கா பார்ப்போம். இதில் வந்து ஏறி இறங்குற மாதிரி ஒரு ஏணி செட்டப்பாக செய்திருக்கிறாங்க. இதுவும் ஒரு நல்ல விடயம்.
அவ்வளோ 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 நில்லுங்க, அப்போ அடுத்து வரேன் ஃபோட்டோ. தம்பி எங்கே போட்டு நிப்பாட்டு? அங்கால போகக்கூடா, கவனண்டியா.
இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக வயல் ஒன்று இருக்குது, வயலில் பின்பக்கம் இருக்குது. இதுவும் பார்க்குறது ரொம்ப அழகாக இருக்குது. இங்கால பக்கத்தில் கொஞ்சம் கடைகள் போட்டாங்கன்னு சொன்னால் நல்லாயிருக்கும். இதுவும் வந்து சுற்றுற ராட்டினம் மாதிரி இதில் இருந்து கொண்டு நடுவில் பிடிச்சி சுற்றணும். இதுவும் ஒரு சின்ன பிள்ளைகளுக்கு பிடிச்ச ஒரு ஆக்டிவிட்டி.
இங்கே இதால விடுகாது காத்தி, இதில் கீழே இங்கே இதில் விடு, இதில் விடு, இதில். ஆ புள்ள நீ இறாங்க, ஒதுக்குள்ள விழுந்து போவியலா.
ஆ இதை விடுமா? வாங்க பாப்போம், மெதுவா வாங்க, மெதுவா வாங்க பாப்போம். சரி கறக்குங்க பாப்போம்.
மெதுவா வாங்க.
அண்ணா பாருங்க. சரி வாங்க வாங்க. ஆ பார்த்தீங்களா? ஆ வாங்க வாங்க.
இவனா கீழே கொண்டு வாது, அதில் கீழே விட, இதில் விடும். உதில் விட மாட்டேன், உதில் விட மாட்டேன், அவன் விட மாட்டான். ஆளை இங்கே கீழே கொண்டாங்க, ஆளை கீழே விடு.
ஆ மச்சான் இது இந்த அங்கால வாங்க வாங்க, கீழே இறங்கி வாங்க முடிஞ்ச அதில் இருக்கு. ஆ அதான இதால இந்த இந்த ஆ நீங்க அவனை வந்து அந்த ஓட்டைக்கால கலக்கு அந்த போடலாமாக்கா? மேலே போனா அவர் அதுக்கால விடலாம் தெரியாது.
காணும் காணும் லியோன் காணும்.
மேலே இருக்கு. அவனை நீ அவனை நீ விட மாட்டேன்.
ம் இதால ஏறுங்க புள்ள. ம் அக்கா பின்னால் ஏறுங்க.
இந்த இந்த இருக்கு, இந்த இருக்கு, இதால போ.
ம் அக்கா பின்னால் ஏறுங்க.
சரி இதால இருக்கு, இதால இருக்கு. ம் ம்
ம் அப்போ பிடிக்கிறோம்மா. உதால ஏற மாட்டீங்க.
அவருக்கு அந்த வர கை விடுங்க, அந்த கை விடுங்க. ஆ நீளத்துல விடுங்க, நீ வச்ச. ஆ
அவர் பிடிச்சி பிடிச்சி போகலை நீங்கள் அவளோடு. தம்பி வாங்க.
பச்சையில மஞ்சள்ல
வேகமா வேகமா ஏறுங்க ஏறுங்க ஏறணும். அதில் போய் நில்லுங்க, அதில் ஏறு நில்லுங்க. தம்பி ஏறிடுவான் நாளைக்கு.
ஏறுங்க ஏறுங்க, பயம் இல்லை, ஏறுங்க. அம்மா நிக்கிற மாறுங்க.
அப்பா பிடிக்கிறேன். சரியா?
எழும்பக்கூடா இல்ல, உப்படியை விட்டுட்டு போற வேண்டாக்கி திரும்பி இறங்கி வேற வேற.
இறங்க போறீங்களா திரும்ப? அப்பா கையை தாங்க.
அது சேஃப்டி முக்கியம். அச்சா அச்சா அச்சா, அம்மா அந்த கூப்பிட்டு பழகிறா காதி சித்தி அடிச்சு விட்டுருவேன். அச்சா அச்சா, இங்க வா, இங்க வாடியா, இதுல வா.
அப்பா ஆட்டி வரேன் பிள்ளை. ம்
அச்சா கெட்டிக்காரனடா, கெட்டிக்காரன்.
லியோ இங்கே பாருங்க அப்பாவை
அப்பா சிச்சோடுங்கப்பா.
விழுந்து வா முன்னால.
சரிப்பா.
ம் அங்கே லியோ உங்க வந்து வர மாட்டான்.
இருங்க அப்பா, இருக்கா போட்டு எடுக்கவா.
ஆ காய் சொல்லுங்க அப்பாக்கு.
ஹாய் சொல்லிடுங்க அப்பாக்கு, பாய்ன்னு சொல்லிடுங்க அப்பாக்கு.
பாய். ம் இந்த யானை குட்டியில் இருக்க இருந்த
உதய மூளையில ஸ்டடீஸ்லயும் காட்டணும். உதய மூளையில சரி என்ன ஏறுறாங்க, மூளை ஏறுது இல்லை.
லியா லியோனாங்க. அது லியா குடி வாங்க, லியா குடி வாங்க. ஒரே ஒன்று சரைக்கிட்டு வாங்க.
மழை வர போகுது. வாங்க அங்க பார்த்து வந்துடுவோம். வாங்க. யானை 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 காட்டிடுங்க அப்பா. தொட்டை காட்டிடுங்க அப்பா. யானை யானை தொட்டை காட்டிடுங்க அப்பா.
வாங்க கையா கையா பிள்ளை வாங்க.
யானை அம்மா தொட்டை காட்டிடுங்க அப்பா. கேட்டியாரு இல்லை யானை வெள்ளம் இறங்கின வேணாம்.
காதி கே போ போவோம் போவோம்பா.
போவோம்.
இங்கே க்ரௌண்ட் மாதிரி விட போகிறாங்க விடக்கண்ணே.
ம்
நல்ல ஐடியாண்ணே. சரக்கிட்டு வாங்க. இல்லை இருங்க அது அடுத்து யாரும் பேர்த்தை கொண்டாடுறாங்க எல்லாமே கொண்டாடலாமே.
ம்
லியோங்குட்டி இங்கே பாருங்க அப்பாவே. லியோங்குட்டி ஹாய் சொல்லுங்க அப்பாவுக்கு.
விழுந்து போவீங்க, விழுந்து போவீங்க.
ம் இங்கே பாருங்க இங்கே பாருங்க இங்கே பாருங்க. ம்
என்னமில்லாம முயல் குட்டியோட இருக்கிறேன்.
ஆ இங்கே வாங்க அடுத்த இந்த அன்னத்தோட. ஆ அப்படி இருக்கக்கூடாது உழப்புங்க, அப்படி இருக்கக்கூடாது, ஏறி இருக்கிற இல்லை. ஆ வாங்க வாங்க.
முயல்
அம்மா இங்க ஒரு போட்டோ எடுத்து.
என்ன சாமான் இது? என்ன சாமான்? என்ன சாமான்? முஜேலோ? என்ன பேர்? ஆ
இது என்ன? அன்னம் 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 காட்டிடுங்கப்பா. அன்னத்தை எங்க? அங்க அன்னம் இல்லையா? அன்னம் அங்க இங்க இங்க
கொக்கு
சரி சரி
அன்னம்.
அப்பா கொக்கு இருக்கு.
முடிஞ்சு முடிஞ்சு முடிஞ்சு.
முடிஞ்சு போமாமா.
சரி சரி.
ஒரு மாதிரி இன்றைக்கு நாங்கள் இந்த பார்க்கெல்லாம் வடிவாக சுற்றி பார்த்துட்டு நாங்கள் வந்துட்டோம். ரொம்பவுமே நல்லா இருக்குது. வந்து பாருங்க, குழந்தைகளை பிள்ளைகளை கூட்டி கொண்டு வரலாம். சின்னவங்களுக்கு நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. காலமை பத்து மணிலேருந்து பின்னேரம் ஆறு மணி மட்டும் திறந்துருப்பாங்களாம். மாலை ஆறு மணி மட்டும் திறந்துருப்பாங்களாம். நீங்களும் வந்து உங்களோட குடும்பத்தோடு வாங்க, பிள்ளைகளோட வாங்க. நிறைய பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஏனே எனக்கு பக்கத்தில் இருக்குது, சாவச்சேரியில் ஏனேன் ரோட்டுக்கு பக்கத்துலேயே. பக்கத்து இப்போ கடைகள் ஒன்றும் இல்லை. ஏதாவது சின்ன பிள்ளைகளுக்கு வேணுமென்னு சொன்னால் வேண்டிட்டு வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். ரொம்ப பிடிச்சிருந்தேன்னு சொன்னால் கட்டாயம் லைக்கோ கமெண்ட்டோ பண்ணுங்கள். ரொம்ப பிடிக்கும்னு சொன்னால் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மூணு மாதிரி வீடியோவில் சந்திக்கலாம்.